மார்கழி மாதம் தனுர் மாதம்னு பேர். இப்போ இந்த தனுர் மாதத்தில் என்ன விசேஷம்னா, எல்லா கோவில்லையும் சிவன் கோவிலாகட்டும் பெருமாள் கோவிலும் சைவம் வைணவம் அப்படின்னா இல்லை, எல்லா கோவில்லையும் காலையில் நாலு மணிக்கு சிறப்பு அபிஷேகம் நடந்து திருப்பாவை, திருவெண்பாவை, திருப்பள்ளி எழுச்சி இந்த பாசுரங்கள் பாதித்து ரொம்ப அற்புதமான தரிசனத்தை நம்ம அனுபவிப்போம். இந்த மார்கழி மாதத்தில் தான் அனும ஜெயந்தி வரும். மார்கழி மூலம், மார்கழி அமாவாசை மூலத்தில் அன்றைக்கி அனும ஜெயந்தி வரும். எல்லாம் நீங்கள் இதெல்லாம் அனுபவிக்கணும். மார்கழி மாதம் ஒரு சிறப்பான மாதம். நம்ம திருமண முகூர்த்தம் மட்டும் பண்ணுறதை தவிர மற்றபடி முகூர்த்தங்கள் நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த மார்கழி மாதத்தில் முகூர்த்த நாள் பதிமூ மூணு, பதினாலு, பதினெட்டு, இருபத்தொன்று, இருபத்தி மூணு, இருபத்தஞ்சி சீமந்தம் பண்ணிக்கலாம். இப்போ அறுபதாம் கல்யாணம் பண்ணுறவங்களுக்கு வந்து அந்த நட்சத்திரத்தில் போயிடுவாங்க. சதாபிஷேகம் பண்ணுறாங்க அந்த நட்சத்திரத்தில் போயிடுவாங்க. இந்த முகூர்த்த நாள்ன்றது பூச்சி விட்டல், சீமந்தம், இதுக்கெல்லாம் கல்யாணம் மட்டும் பண்ணுறதில்ல. தினசரி நம்ம என்ன பண்ணணுன்றதை வந்து மார்கழி மாதத்துக்கு தனியாக ஒரு எபிசோட் சொல்கிறோம். ரொம்ப நல்லா இருக்குது. மார்கழி மாதத்தில் சூரிய பகவான் தனுர் ராசியில் போய் உட்காந்துக்கிறார். இந்த ராசியாதிபதி ஜாதகத்தில் நன்றாக இருக்கின்ற போது அவர் வாழ்க்கை மேன்மையாயிடும். ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒம்பது கிரகத்தில் ஏழு கிரகத்துக்கு வீடு உண்டு, ராசியாதிபதி உண்டு. ரெண்டு ரெண்டு ராசி ஒரு கிரகத்துக்கு. சூரிய சந்திரனுக்கு மட்டும்தான் ஒரே ராசி. அதை பற்றி நம்ம விவரமாக பார்க்கலாம். மார்கழியில் நீங்கள் எல்லாமே என்ஜாய் பண்ணணும். கோயிலுக்கு போங்க, அனும ஜெயந்தி சிறப்பாக கொண்டாடுங்கன்னு பிரார்த்தித்துக் கொள்கிறோம். மேஷ ராசி. மேஷ ராசிக்கு பாகிஸ்தானாதிபதி சுகஸ்தானத்தில் அஞ்சில் கேது, எட்டில் சுக்கிரன் புதன், ஒன்பதாம் இடத்தில் சூரியன் செவ்வாய், பதினொன்னில் ராகு, பன்னெண்டில் சனி பகவான். இதுதான் அந்த கிரகநிலை, அந்த மாதத்துக்கான கிரகநிலை. ஆறாம் தேதி அன்னைக்கு மிதுனத்தில் குரு போயிடுறார். உச்சப்பட்ட குரு, அதிசாரமான குரு திரும்பவும் பின்னோக்கி போய் ஆறாம் தேதி குரு மிதுனத்துக்கு போயிடுறார். ஏழாம் தேதி தனுசுவில் சுக்கிரன், பத்தாம் தேதி தனுசுல புதன், இருபத்தேழாம் தேதி மகர புதன், முப்பதாம் தேதி மகர செவ்வாய். இப்போது ராசியாதிபதி செவ்வாய் மகர ராசிக்கு வரச்சே உச்ச பலனை கொடுக்குறார். Super power.
இதை மாதிரிலாம் கிரகங்கள் வந்து இருக்கச்சே நம்ம அதை அனுபவிக்கணும். மேஷராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இருக்கின்ற சந்தோஷம் அதிகமாகும். குழந்தைய மட்டும் வளர்க்கச்சே கொஞ்சம் ஜாக்கிரதையாக வளர்த்துக்கோங்க. என்ன படிக்கிறான், எப்படி படிக்கிறான், சொல்கிற பேச்சை கேட்குறானா கேட்குறாளா, பொண்ணு பையன் ரெண்டுமே குழந்தைங்க தான். அது மட்டும் கொஞ்சம் அக்கறையாக இருந்துக்கோங்க. ரொம்ப நல்லா இருப்பீங்க, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மேல் படிப்பு சிறப்பாக இருக்கும், உத்தியோகம் சிறப்பாக இருக்கும், வாழ்க்கை முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். சிறு சிறு உடல் பிரச்சனையெல்லாம் தீர்ந்து போயிடும். சின்ன சின்னதாக இருக்கிற உடல் பிரச்சனை தீர்ந்து போயிடும். வேலையில் ப்ரமோஷன் வரும். பத்தில் செவ்வாய் உச்சப்படுறாரு, வேலையில் நினைத்த இடம் மாற்றம், ப்ரமோஷன். ரொம்ப நன்னா இருப்பீங்க, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ரிஷப ராசி. இப்போ ரிஷப ராசிக்கு குரு மூன்றாம் இடத்துல ரெண்டாம் இடத்துக்கு வந்துட போகிறார். ஏற்கனவே இருந்த இடம் தான் அது. இப்போ அதிசாரமாக போனதுனால ரெண்டாம் இடம் வந்துடுறார். லாபஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில், கேது நாலில், எட்டில் சூரியன் செவ்வாய். எட்டாம் இடத்துல இருக்கிற சூரியன் செவ்வாய் மாதிரி ஏழில் சுக்கிரன் புதன், பத்தில் ராகு, பதினொன்றில் சனி பகவான். இந்த கிரகங்களுடைய நிலைமையை வைத்து தான் மாத பலன், வார பலன், தினப்பலன். தினப்பலன்லாம் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் வரும். அதனால தான் மாத பலனாக நம்ம சொல்லிட்டு வரோம். ரிஷபராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் எவ்வளோ சந்தோஷம் உண்டோ அந்த சந்தோஷத்தை குரு ரெண்டாம் இடத்துல இருக்கச்சு கொடுத்துட போகிறார். அடுத்த குரு பெயர்ச்சி வரப்போகிறது. இப்போ அதிசாரமாக போய் திரும்ப மேலே வந்துடுறார். ரியல் குரு பெயர்ச்சின்னு ஒன்று இருக்குது, கடகராசிக்கு போகிறார். அப்போ அந்த கடகராசி போகிறதுக்கு மேலே இந்த குருவினால் ஏற்படுற நன்மை அதிகமாகிட்டே இருக்கும். டென்ஷன் இல்லாமல் பார்த்துக்கோங்க, தலைவலி இல்லாமல் பார்த்துக்கோங்க. நீங்களே விலை கொடுத்து வாங்காதீங்க. சொந்த காசில் சூனியம் வச்சுக்கிற மாதிரின்ட்டு நீங்களே பிரச்சனையை வளர்த்துக்காதீங்க. பிரச்சனை வேண்டாம். ஹாப்பியாக இருக்கிறதுக்கு என்ன வழி, ரூட் என்ன? மாதம் ஒரு வெள்ளிக்கிழமை சிவன் கோயிலில் இருந்தால் அம்பாள், பெருமாள் கோயில் தான் தாயார் போய் சேவி. கணவன் மனைவி ஒற்றுமையாக இருங்க. ஒற்றுமைன்னா என்னென்ன பெரிய இதெல்லாம் கிடையாது. வாக்குவாதம் சண்டை கூசல் இல்லாமல் இருந்தால் போதும். பணம் செலவு பண்ணிச்சே ஜாக்கிரதையாக செலவு பண்ணுங்க. ஏன்னா தனஸ்தானத்தில் இருக்கிறவங்க திரும்ப ஜென்மராசிக்கு வந்துடுறாரு. ஒற்றுமையாக இருக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பணம் என்பது ரொம்ப முக்கியம். தனகாரகன் அவர், தனகாரகன் ஆறாம் தேதி வரலாம் அங்கே இருக்க போகிறார். அப்புறம் மேலே த ஜென்மராசிக்கு வந்துடுறாரு. ஜென்மகுரு கெட்டதான் இல்லை, ரெண்டில் இருக்கிறத விட ஜென்மகுரு கொஞ்சம் ஒரு ஸ்டெப் கீழே தான். ஜாகிரதையாக பார்த்துக்கோங்க. வீடு வாங்க விற்க, இல்லை வீடு ரிப்பேர் பண்ணுறதுக்கு உகந்த நேரம். வீடு ரிப்பேர் பண்ணுறீங்க, சுப விரயம்னு பேர். சுப விரயம் நல்லாயிருக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியம். கடகராசி. ராசியில் இருந்த குரு பகவான் ஆறாம் தேதி பன்னெண்டாம் இடத்துக்கு போகிறார்.
ரெண்டு ரெண்டில் கேது, எட்டில் ராகு. அஞ்சாம் இடத்திலே சுக்கிரன் புதன், ஆறாம் இடத்திலே சூரியன் செவ்வாய். செவ்வாய் மாறி உச்சப்பட போகிறார். சப்தமாதிபதி உச்சப்படச்சே ரொம்ப விசேஷம். உச்ச செவ்வாய் ராசியை பார்க்கறது ரொம்ப விசேஷம். பத்துக்குண்டான வேலையில் விரும்பினபடி ப்ரமோஷனை கொடுப்பார். விரும்பிய இடமாற்றத்தை கொடுப்பார். விரும்பிய இடமாற்றத்தை கொடுப்பார். இல்லை நல்ல வேலையை மாற்றி கொடுப்பார். வேலையில் இருந்த சிக்கல் போயிடும். இதுவரெல்லாம் ஒரே அவஸ்தை, டென்ஷன்னா மாறிவிடும். கொஞ்சம் பொறுமை, மாறிடும்னா கண்டிப்பாக மாற்றிடுவார். அதை மாதிரி இடத்துக்கு அவர் போகிறார், நல்லது பண்ணுவார். நோய் நொடி போயிடும், டென்ஷன் போயிடும், சுறுசுறுப்பாயிடுவீங்க. இப்போ சுறுசுறுப்பாக இருக்கணும், ஏற்கனவே சுறுசுறுப்பாக இல்லை, அதை விட நல்லா மந்தத்தன்மை மாறிவிடும். ஆரோக்கியம் அதிகமாக, உடம்புல ரத்த ஓட்டம் ரொம்ப நல்லா இருக்கும். ரத்த ஓட்டம் நல்லா இருக்கணும். அதெல்லாம் அவர் பண்ண போகிறார். விவசாயிகளுக்கு விவசாய பலித்தமாகும். மருத்துவர்களுக்கு மருத்துவத்தில் நிபுணத்துவம் பெறுவார்கள். நல்லா படித்து முன்னுக்கு வருவார்கள். இதெல்லாம் எவ்வளோ அற்புதமான பவர்ப்பாக இருக்கும். ஒரு மாதத்தில் ஒரு நாள் பௌர்ணமி அன்றைக்கி அம்பாளை போய் சேவிங்க. பௌர்ணமின்றது ஒரு நாள் ஃபுல் மூன் டே அன்றைக்கி போய் பார்த்தீங்கன்னா எல்லாம் நல்லா இருக்கும், கவலைப்பட வேண்டாம். சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு ராசி அதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கார். ராசி அதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கின்ற பொழுது இருக்கிற தடையை அகற்றுவார். வாழ்க்கையில் என்ன என்ஜாய் பண்ணுமோ அதை கொண்டு வந்து சேர்த்துருவார். சிம்மராசிக்கு ரொம்ப நல்லது. மருந்து மாத்திரை சாப்பிட்றவங்க, உடல்நலம் பாதிக்கப்பட்டவர்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும். சுகஸ்தானாதிபதி கூட செவ்வாய் இருக்கார். அப்புறம் மாறி அவர் உச்சப்பட போகிறார். நாலாம் இடத்துக்கு அதிபதியானவர் ஜாதகத்தில் சூரியனுக்கு மாத்ருபித்தூர். அப்பா அம்மா கிட்ட கொஞ்சம் அன்பாக இருங்க. அப்பா அம்மா சொல்கிற பேச்சை கேளுங்க. இல்லை அப்பா அம்மாவுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. ரொம்ப சிம்பிள். இதை பண்ணச்சு உங்கள் ஜாதகம் நன்னாயிடும். கணவன் மனைவி ஒற்றுமை, கணவன் மனைவி ஒற்றுமைன்னு களத்திர ஸ்தானத்தில் ராகு இருக்கிறதுனால சொல்கிறோம். அதனால் பெரிய ஆபத்தான ஆபத்து இல்லை, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கன்னியா ராசி. கன்னியா ராசிக்கு அதிபதியான புதன் ஜாதகத்தில் சுக்கிரனோடு தர்ம கர்மாதிபதி. தர்ம கர்மாதிபதி யோகம் என்பது வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனுக்கும் கிடைக்காது. ஒம்பது பத்தாம் அதிபதியான சுக்கிரன் புதன் சேர்ந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். சில நாளில் மாறிடுறாங்க, இருந்தால் கூட ஆரம்பத்தில் இந்த மாதம் ஆரம்பத்தில், மார்கழி மாதம் ஆரம்பத்தில் தர்ம கர்மாதிபதி யோகம். இந்த தர்மகர்மாதிபதி யோகத்தை நான் அனுபவிக்காமல் இந்த யோகம் இருப்பது என்று சொன்னால் வேஸ்ட். ராஜ பரிபாலனம் பண்ணுறது தான் தர்மகர்மாதிபதி யோகம். தர்மகர்மாதிபதி யோகம் கொண்டவன் ராஜாவாகவே பிறப்பான். பிறக்கச்சே ஜாதகத்தில் தர்மகர்மாதிபதி யோகம் இருந்தால் ராஜ பரிபாலனம் பண்ணுவான். எந்த இடத்துல வேலை பார்க்குறீங்களோ அதில் டாப் போஸ்ட்டுக்கு போயிடுவீங்க, ரொம்ப நல்ல இடத்துல உயர்ந்த நிலை அடைவீர்கள். தர்மகர்மாதிபதி யோக ஜாதகம். கன்னியாராசி நினைத்ததை சாதிக்கின்ற ஆற்றல். இப்போ என்ன கொடுக்குறாங்க, என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்க போகிறது. லக்ஸுரி லைஃப், ரொம்ப நல்லா இருப்பீங்க. ரொம்ப நன்னா இருப்பீங்கன்னா அந்த தர்மகர்மாதிபதி ரொம்ப ரொம்ப நன்னா இருப்பீங்க.
அதை மாதிரி ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு தருவார். படிக்கிறீங்க, நல்லா படித்து முன்னுக்கு வந்துடுவீங்க. வேலைக்கு போகிறீங்க, நல்ல வேலை கிடச்சி முன்னுக்கு வந்துடுவீங்க. சுக்கிரனோடு புதன் வாழ்க்கையை சிறப்பாக ஆக்கி விடுவார். துளாராசி. துளாராசிக்கு ரொம்ப அற்புதமான நேரம். வேலையில் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. வேலைன்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட் இல்லையா? வேலை, உத்தியோகம் புருஷ லட்சணம்னா நல்ல இந்த இந்த காலத்தில் ladies fifty percent gents fifty percent தான். ஒரு ஆஃபீஸில் வேலைக்கு போனீங்கன்னா ரெண்டு பேரும் பாதி பாதி இருக்காங்க. உத்தியோகம் புருஷ லட்சணம்னு சொல்கிறது அப்போது, இப்போ இல்லை. வேலையில் கவனம், தப்பு வராது பார்த்துக்கோங்க, ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும். பணம் புழங்குற இடத்துல வேலை பார்த்தா இன்னும் ஜாக்கிரதையாக இருக்கும். தனஸ்தானம், தனஸ்தானத்தில் சுக்கிரன் புதனோடு இருக்கார், பன்னெண்டுக்கு உண்டானவர். இப்போ கேஷியராக இருக்கீங்கன்னா பணம் கொடுக்கச்சே, டிரான்சாக்ஷன் பண்ணச்சே, வாங்கச்சே கரெக்டாக பார்த்து எண்ணி பார்த்து வாங்கிக்கோ. விரயஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில், அவருக்கு அது சத்துரு வீடு. அது மாதிரி பணம் எடுத்துகிட்டு போகிறீங்க, ஜாக்கிரதையாக எடுத்துகிட்டு போங்க. சிம்பிள், அவ்வளோதான். இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு தான் நம்ம கிரகநிலையை பற்றி சொல்கிறோம், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு ரொம்ப ரொம்ப நல்ல நேரம். இந்த குரு பகவான் ஆறாம் தேதி வரலும் பாக்கியஸ்தானத்தில் இருக்க போகிறார். அதுக்கப்புறம் எட்டாம் இடத்துக்கு போயிடுவார். தன குடும்பஸ்தானம் எட்டாம் இடத்துக்கு போச்சு. அந்த ஆறாம் இடத்துல இருக்குச்சு என்னென்ன ஆறாம் தேதி வரலும் என்னென்ன நன்மை பண்ணுவோம் பண்ணிட்டு தான் அவர் எட்டாம் இடத்துக்கு போவார். அந்த இடத்தை விட்டு மாறுகின்ற பொழுது நன்மை செய்யாமல் அவரால் மாற முடியாது. அது குருவுக்கான தன்மை. குரு சத்தியவான்னு பேர், தர்மவான், சத்தியம், நேர்மை. அவர் அவர் என்ன நினைக்கிறாரோ அந்த இடத்துல இருந்து செயல்படுத்திடுவார் நன்மையாக. அதனால் கவலைப்பட வேண்டாம். பண வருமானம் அதிகமாகும். செலவும் விரயமாக இருக்கும்னா சுப செலவாக இருக்கும். சுப செலவாக இருக்கும். மனநிலை அப்பா நிம்மதி ஆகிடும். மனநிலை சரியாக இருக்கும். மனசுன்னு இருக்குது பார்த்தீங்களா, மனம் ஒரு குரங்குன்னா அலைப்பாயாத மனசை கொடுத்துருவார். அதெல்லாம் அந்த குருவினால் ஏற்படுற நன்மை. பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. அப்போது பல பலன்கள் அதிகமாகும், நன்மை பலன்கள் அதிகமாகும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தனுர் ராசி. தனுர் ராசிக்கு குரு மிதுன ராசிக்கு போனால் ஏழாம் இடம் ஆயிடுறார். ராசி சுகஸ்தானாதிபதி, அவர் கேந்திராதிபதி. கேந்திரத்தில் வர ஏழாம் இடத்துக்கு வர. ஏழாம் இடம்ன்றது தனுர் ராசிக்கு குரு கேந்திரம். இந்த குரு பகவான் கேந்திரத்துக்கு வச்சு கொஞ்சம் ஜாக்கிரதை, பணம் கொடுக்கல் வாங்கலை ஜாக்கிரதை, யாரையுமே ஏமாற்றணும்னு நினைக்கக்கூடாது, உடம்பை கெடுத்துக்கூடாது, தப்பான ரூட்டில் போய் உடம்பை கெடுத்துக்கூடாது. நல்ல ரூட்டில் இருந்தாலும் உடம்பு மருந்து மாத்திரை சாப்பிட ஒழுங்காக சாப்பிடும். உடல் நலத்தில் அக்கறை. சுகஸ்தானாதிபதி அவர், கேந்திராதிபதி தோஷப்படுறார். கெடுதலான கெடுதல் இல்லை, உஷார்.
அவ்வளோதான். உஷான்றதை நம்ம தான் உஷாராய்க்கணும். தனுராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு பகவான் அதிபதியாக இருக்கிறதுனால அவர் காப்பாற்றிட்டே வந்துடுவார். ஆனால் அவர் பலகீனமாக இருக்கின்ற நேரத்தில் நம்மளை எப்படி அவரால் காப்பாற்ற முடியும்? அதுக்கு தான் நவகிரகத்தை சுற்றி வாங்கணும்னு சொல்கிறோம். அனுமாருக்கு போய் வியாழக்கிழமை அர்ச்சனை பண்ணுங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு அனுமாருக்கு அர்ச்சனை பண்ணச்சு குரு பகவானால் ஏற்படுற நன்மை அதிகமாகும். சூப்பர். மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதியான சனி பகவான் மீண்டும் மூன்றாம் இடத்துக்கு போயிடுறார். இந்த மூன்றாம் இடம் ரொம்ப பவர்ஃபுல்லான இடம். கோபமே வேண்டாம், டென்ஷனே வேண்டாம், கவலையே படாதீங்க, வாக்குவாதமே வேண்டாம், யாருக்கிட்டையுமே, மனைவி இல்லை அப்படிலாம் இல்லை, யாருக்கிட்டையுமே வேண்டாம். தூக்கம் நல்லா இருக்கட்டும், நைட்டு நல்லா படுத்து தூங்குங்க, சாப்பாடு நல்லா இருக்கட்டும், இரவு சாப்பிடாமல் படுத்துக்காதீங்க, ஒழுங்காக சாப்பிடுங்க. நல்ல பவர்ஃபுல் பீஸ் ஆஃப் மைண்ட், ரொம்ப நல்லா ஆகிடுவீங்க, கவலைப்பட வேண்டாம். இப்போ குரு பகவான் ஆறாம் இடத்துல இருந்தாலும் மே மாதத்தில் திருப்பி ஏழாம் இடத்துக்கு வருவார். அப்போ ஒரு வருஷ காலம் அங்கே இருப்பார் அவர். அதிசாரமாக வந்துட்டு திருப்பி மேலே போயிடுறார் ஆறாம் தேதி அன்னைக்கு. எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டார். நல்ல நிம்மதியான தூக்கம் நல்லது, சாப்பாடு நல்லது, ரொம்ப அலைச்சல் இல்லாமல் பார்த்துக்கணும். கும்பராசி. இந்த கும்பராசிக்கு ரெண்டில் சனி பகவான், ஏழரை சனி பகவான் வச்சு ஜென்மராசிலேருந்து ரெண்டாம் இடத்துக்கு போயிடுறார். அதுவும் ஏழரை சனி பகவான் தான். ஆனால் ரெண்டாம் இடத்துல இருக்கச்சே நம்மளுக்கு ரொம்ப நல்லது செய்வார், பண வருமானத்தை அதிகமாக்குவார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு பகவான் உட்காண்டிருக்கார். ஏழில் கேது, ஏழு கலத்தரஸ்தானம் பேர். கல்யாணம் ஜாகிரதை, குழந்தை ஜாகிரதை. குழந்தை மேலே சண்டை வேணாம், குழந்தையோடு சண்டை போடாதீங்க, வாக்குவாதம் வேணாம், மனைவியோடு சண்டை வேணாம், கணவனோட சண்டை வேணாம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஈஸியாக இருக்குது. ராசியில் செவ்வாய் உச்சப்படுகிறார். சிலருக்கு சொந்த வீட்டை வாங்கி கொடுப்பார். நாலாம் அதிபதியான செவ்வாய், ஒரு எக்ஸாம் எழுதுறீங்க, ஈஸியாக பாஸ் பண்ண வச்சுருவார். வேலைக்கான ப்ரமோஷனுக்காக எக்ஸாம் எழுதுறீங்க, ஈஸியாக பாஸ் பண்ண வச்சுருவார். வேலையில் டாப்பில் கொண்டு போயிடுவார். பத்தாம் அதிபதியான சுக்கிரன் பதினொன்றாம் இடத்தில் புதனோடு, அவரும் தர்மகர்மாதிபதி, ஒன்பது பத்துக்கு உண்டானவர், பதினொன்றாம் இடத்துல வச்சு ராஜயோகத்தை கொடுப்பார். மீன ராசி. மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான் உச்சப்பட்டு ஆறாம் தேதி மீண்டும் வக்கரமாயி மிதுன ராசிக்கு வரார். ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரன் புதன், ச சப்தமாதிபதி புதன் ஜாதகத்தில் பாக்கியஸ்தானத்தில், சூரியன் பத்தாம் இடத்தில். பிரகாசமான உத்தியோகத்தில், பிரகாசமான வாழ்க்கை, பிரகாசமான பிரகாசமானன்னா அதை விட வேற என்ன இருக்கு? அந்த இடத்துல சூரியன். தீராத வியாதி தீரும். தீராத வியாதி, டாக்டர் மருந்து மாத்திரை ஒருத்தர் கண்டுபிடிச்சி கொடுத்து உங்கள் வியாதியை தீக்கிடுவார்.
பதினொன்றாம் இடத்தில் செவ்வாய் உச்சப்படுறார். தனஸ்தானாதிபதி பாக்கியஸ்தான செவ்வாய் லாபஸ்தானத்தில் உச்சப்படுகின்ற பொழுது வாழ்க்கையை மிக மிக உயரமான இடத்துக்கு கட்டுப்படுவார். வீடே இல்லை, சொந்த வீடை கொடுத்துருவார். வேலையே இல்லை, நல்ல வேலையை கொடுத்துருவார். வருமானமே இல்லை, நல்ல வருமானத்தை கொடுத்துருவார். எப்படி வேணால் இருக்கலாம், வேலைக்கு போய் தான் இல்லை, வருமானத்தை கொடுப்பார். வேலையில் உயர்நிலையை கொடுப்பார். மீனராசியில் பிறந்த அரசியல்வாதிகளுக்கு ஒரு சுபிக்ஷமான நேரம் இது. பத்தில் சூரியன், பதினொன்று செவ்வாய், ரெண்டு பேர் தான் அரசியல் சம்பந்தப்பட்ட அரசாங்க பவரில் இருக்குவா. கலெக்டர் இருக்கார், ஐஏஎஸ், ஐபிஎஸ் அவங்களுக்கெல்லாம் வாழ்க்கையை உயர இடத்துக்கு எடுத்து போயிடுவாங்க. மீனராசியில் பிறந்தவர்களுக்கு இப்போ ராஜயோக நேரம். ராஜயோக நேரத்தை நம்ம அனுபவிக்கிறது தான் பண்ணுறோம். இப்போ ஆறாம் இடத்துல கேது இருக்கிறதுனால, பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால மாதத்தில் ஒரு வியாழக்கிழமை நவகிரகம் ஒம்பது பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. நவகிரகம் ஒம்பது பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. ஒரு ஏழைக்கு அன்னதானம் பண்ணுங்க. வார வாரம் வியாழக்கிழமை பண்ணுங்க. முடியல மாதத்துக்கு கொண்டு பண்ணுங்க. வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். பன்னெண்டு ராசிக்காரர்களும் சிறப்பாக இருக்கணும்.